ஏன்னா நம்ம தரை இறங்கியாச்சு. இப்போ நமக்கு எந்த பரவச நிலையும் கிடையாது. ஒரு சராசரி மனிதன் எப்படி இருப்பானோ அந்த நிலைக்கு வந்தாச்சு. இப்போ அந்த பரவச நிலையோட இருக்கும் பொழுது நமக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. வாழ்க்கையில் நம்ம ஏதோ பிரச்சனை, எத்தனையோ பிரச்சனைகளை சந்திக்கிறோம், சூழ்நிலைகளை சந்திக்கிறோம். சரியான சூழ்நிலைகளாக இருக்கும், அட்வர்ஸான சூழ்நிலை இருக்கும். அது சந்திக்கும் பொழுது அட்வர்ஸான சூழ்நிலை சந்திச்சோன்னு சொன்னால் அட்வர்ஸான எமோஷன் வரும். வருத்தப்படக்கூடிய சூழ்நிலையில் வருத்தம் வரும், கோவப்படக்கூடிய சூழ்நிலையில் கோபம் வரும், பயப்படக்கூடிய சூழ்நிலையில் பயம் வரும். ஆனால் அந்த ஆனந்த பரவச நிலையில் இருந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு எதுவுமே உங்களை பாதிக்காது. உங்களுக்கு ஆனந்தம் மட்டும்தான் வரும் ஒழிய பயம் வராது, கோபம் வராது, வருத்தம் வராது, எதுவுமே வராது. ஆனந்தம் மட்டும்தான் வரும். எல்லாமே ஆனந்தத்தை தூண்டுற மாதிரி தான் அமையும். ஆனால் இப்போ நம்ம வந்து அந்த நிலையை விட்டு தரை இறங்கியாச்சு. இப்போ நிலைமை அப்படியே மாறிட்டு. இப்போ ஒரு ஈட்டியை கண்டு பயப்படாதவங்க, ஒரு வாளை கண்டு பயப்படாதவங்க, ஒரு குண்டூசியை கண்டு பயப்படுற அளவுக்கு ஆகிப்போச்சு. ஒரு சின்ன விஷயம் கூட நம்மளை பாதிச்சது. ஏன்னா நம்மளை வந்து கேடைய கேடயத்தை கிளத்தி போட்டோம், தாங்கிறதுக்கு நமக்கு சக்தியே இல்லை. ஒரு சின்ன விஷயம் கூட நம்மளை அஃபெக்ட் பண்ணுது. என்ன பண்ணான்னு தெரில. நாற்பத்தெட்டு நாற்பத்தி ஏழாவது வயசில் ஆரம்பித்தது நாற்பத்தெட்டாவது வயசு வரைக்கும் ஒரு வருஷம் முழுசும் முழுசும் ஆனந்தம் தான். நாற்பத்தெட்டாவது வயசில் அந்த ஆனந்த அனுபவங்கள்லாம் கீழே போட்டாச்சு. இப்போ நம்ம வந்து பேர் பாடியோடு நிற்கிறோம். நமக்கு எந்த ஆயுதமும் இல்லை, எந்த கவசமும் இல்லை. இப்போ யார் வேணாலும் நம்மளை தாக்கிக்கிடலாங்கிற மாதிரி நம்மளை அப்படியே திறந்த நிலையில் நிற்கிறோம். என்ன பண்ணணும்னு தெரியல. ஏன்னா நம்ம வந்து ஆன்மீக அனுபவங்கள் எல்லார்ட்டையுமே கேட்டு அதுக்கு அடுத்த கட்டத்தில் என்ன பண்ணணும்னு சொன்னால் எல்லாருமே தியானத்தை பண்ணு, இது பண்ணுன்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் தியானத்தை பண்ண முடியல. தியானத்தை பண்ணுனா இந்த பிரச்சனை தான், தியானத்தையும் பண்ண முடியல. என்ன பண்ணணும்னு இதில் நம்ம கூட இருக்கிறவங்க எல்லாருமே ஆன் ஆன்மீகத்தில் எல்லாருமே உச்ச நிலையில் உள்ளவங்க தான். ஆனால் யாருக்குமே அவங்க எல்லாருமே அந்த ஆனந்த நிலைக்கு தான் வழிகாட்டுறாங்க ஒழிய ஆனந்த நிலைக்கு அப்புறம் என்ன பண்ணணும்னு யாருமே சொல்ல தெரில. நூல்களை ரெஃபர் பண்ணாலும் ஒன்றும் கண்டுபிடிக்க முடியல, நண்பர்கள்ட்ட கேட்டாலும் ஒன்றும் சொல்ல தெரில. என்ன பண்ணுறது என்ன பண்ண அதே நேரத்தில் விடவும் முடியல. தியானம் பண்ணுவோமான்னு தெரில, பண்ண வேண்டாமான்னு தெரில. பண்ணாலும் தப்பாக இருக்குது, பண்ணலைன்னாலும் தப்பாக இருக்குது. இப்படியே போச்சுன்னு சொன்னால் நாற்பத்தெட்டு வயசுலேருந்து கிட்டத்தட்ட ஐம்பத்தெட்டு வயசு, பத்து வருஷம் ஆகிப்போச்சு. ஐம்பத்தெட்டாவது வயசு, அம் நான் பத்து வய பத்து வருஷமாக போராட்டம் தான். என்ன பண்ணனே தெரில. ஒரு இருட்டுக்குள்ளே இருந்து போராடிட்டே தான். ஐம்பத்தெட்டாவது வயசில் ஒரு ஒரு சின்ன சர்வசாதாரணமான பிரச்சனை.
அப்போ மனசில் வந்து அந்த சின்ன பிரச்சனை, ஒரு ஒரு கொ ஒரு குண்டூசி கொசு கடிக்கிற மாதிரி உள்ள பிரச்சனை தான், ஒரு சின்ன சர்வசாதாரணமான பிரச்சனை. அப்போ மனசில் ஒரு வேதனை. இப்போ என்னாச்சுன்னு சொன்னால், மனசை நிம்மதியாக வச்சுக்கிட முடியல, பிரச்சனையும் சகிக்க முடியல, என்ன தான் பண்ணுறதுன்னு சொல்லும் பொழுது கடைசியில் நானாக ஒரு முடிவுக்கு வரேன். எது வேணாலும் எப்படி வேணாலும் நடந்துட்டு போட்டோம், துன்பமாக வந்துட்டு போட்டோம், இன்பமாக வந்துட்டு போட்டோம், நாம் எதை கண்டோம் எப்படி வேணாலும் அதை எதை இப்படித்தான் இருக்கணும்னு சொல்லி எந்த முயற்சியும் பண்ண வேண்டாம், என்ன வேணாலும் வந்துட்டு போட்டோம், எது எப்படி வேணாலும் இருந்துட்டு போட்டோம் சொல்லி நானாக எனக்கு உள்ள நானாக ஒரு முடிவுக்கு வரேன். இப்போ அது வரைக்கும் என்னன்னு சொன்னால், ஒரு மனசை வந்து எதையுமே பாதிக்காதபடி மனசை நல்லா வச்சுக்கிடணுங்கிற ஒரு போராட்டம் தான் அது வரைக்கும் இருந்துக்கிட்டே இருந்தது. எது பாதித்தாலும் அந்த பாதிப்புலேருந்து விடுபடாமல் இருந்திருக்கிறது, பா எப்படி நம்மளுக்கு எப்படி பாதுகாத்து வச்சுக்கிடுறது, எதுவுமே நம்மளை பாதிக்காதபடி எப்படி நம்மளை கட்டி வச்சுக்கிடுறதுங்கிற ஒரு போராட்டம் தான் இருந்துக்கிட்டு. இப்போ அன்னைக்கு என்னன்னு சொன்னால், எது வேணாலும் பாதிச்சுட்டு போட்டோம், துன்பமாக வந்துட்டு போட்டோம், இன்பமாக வந்துட்டு போட்டோம், எது வேணாலும் எப்படி வேணாலும் வந்துட்டு போட்டோம்னு சொல்லி முழுக்க என்னை வந்து அப்படியே ஒப்படைச்சிட்டேன், எப்படி வேணாலும் இருந்துட்டு போட்டோம். இப்போ அந்த நிலை நான் சொன்னால் அப்படி எப்படி ஏதோ ஒரு வகையான ஒரு ஒரு மாற்றம் எனக்குள்ளே ஏற்பட்டு. அப்போ என்னென்னு சொல்லிச்சுன்னா, எல்லாமே வந்து ஒரு தலைகீழாக மாறின மாதிரி, ஒரு தானாகவே மாறுற மாதிரி ஒரு மாற்றம் ஏற்பட்டு. அப்போ அதுவே வந்து என்ன ஒரு வித்தியாசமாக தெரிஞ்சது, என்னன்னு எனக்கு புரியலை. அப்புறம் அதுக்கப்புறம் என்னென்னு சொன்னால், நான் எந்த இதை பற்றியும் கவலைப்படலை, எது வேணாலும் எப்படி வேணாலும் இருந்துட்டு போட்டுங்கிற நிலையில் எல்லாமே மனதினுடைய இயக்கம் அதுவாக இயங்க ஆரம்பிச்சது. சரி, அப்போ ஏதோ ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கு, சரி என்ன தான் மாற்றம், நம்ம அவசரப்பட்டு முடிவுக்கு வர வேண்டாம், இது அப்படியே இருக்கட்டும், அது என்ன வேணாலும் நடந்துட்டு போட்டோங்கிறத வந்து ஒரு ஆறு மாதம் அதை அப்படியே ஓட விட்டேன். அதுக்கப்புறம் தான் என்ன நிகழ்ந்ததுங்கிறத கண்டுபிடிச்சேன். எல்லா ஞானிகளுக்கும் எது நிகழ்ந்ததோ அதுதான் அன்னைக்கு நிகழ்ந்திருக்குங்கிறது அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது. ஏன்னா எல்லா ஞானிகளுமே வந்து ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் இந்த மாதிரி ஒரு நிலைக்கு வந்துடுறாங்க. என்னெல்லாமோ முயற்சி பண்ணுறாங்க, ஏதோ ஒரு முயற்சி கடைசியில் எல்லா முயற்சிகளையும் தூக்கி போடும் பொழுது இயற்கைக்கு திரும்பிடுறாங்க. முயற்சிகள் எல்லாமே செயற்கை தான். ஆனால் லிபரேஷனுங்கிறது, ஞானம்ங்கிறதெல்லாம் வந்து இயற்கையானது. அந்த இயற்கைக்கு ஏதோ ஒரு வகையில் அவங்கள அறியாமல் வந்துடுறாங்க.
ஸ்ரீ பகவத் ஐயா அவர்களின் மூன்று நாள் சிறப்பு உயர்நிலை தியான முகாம் டிசம்பர் மாதத்தில் நடைபெற உள்ளது. நாள் பதிமூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை காலை ஆறு மணி முதல் பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை மதியம் ஒரு மணி வரை நடைபெறுகிறது. ஞானத்தில் உயர்நிலை அடைய தியானம் தேவையில்லை. ஆனால் பொருளாதாரம் சார்ந்த புறம் சார்ந்த வாழ்க்கையில் மிக உயர்ந்த நிலை அடைய தியானம் தேவை. அதிலும் உடலை வருத்தி கொள்ளாமல் உடலுக்கு சுதந்திரம் கொடுத்து செய்யக்கூடிய தியானம் மிகச் சிறப்பு. அத்தகைய சிறப்பு வாய்ந்த ஏழு வகையான தியானங்கள் ஸ்ரீ பகவத் ஐயாவால் நேரடியாக கற்றுக் கொடுக்கப்படுகிறது. அன்றாட வாழ்க்கையில் நாம் அனைவரும் எதிர்கொள்ளும் அனைத்து வகையான பிரச்சனைகளையும் மோன நிலையில் எதிர்கொள்ளும் வகையில் இந்த தியானங்கள் வடிவமைக்கப்பட்டுள்ளன. இந்த வகுப்பில் கலந்து கொள்ள முன்பதிவு அவசியம். ஆன்லைனில் பதிவு செய்ய W W W dot Sri Bhagavath dot காமில் பதிவு செய்து கொள்ளுங்கள். ஆன்லைனில் பதிவு செய்ய தெரியாதவர்கள் தொலைபேசி எண்ணில் பதிவு செய்து கொள்ளுங்கள். ஒன்பது ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஒன்று ஒன்பது ஜீரோ ஆறு ஐந்து. முன்பதிவு செய்து உங்கள் வருகையை உறுதி செய்து கொள்ளுங்கள்.